வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டை அருகே உள்ள ரசாயன தொழிற்சாலையில் பற்றிய தீயை அணைக்க இரண்டாவது நாளாக தீயணைப்பு துறையினர் போராடி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை அங்கிருக்கும் நமது செய்தியாளர் பிரிட்டோவிடம் கேட்கலாம். பிரிட்டோ, தற்போது அங்கு நிலைமை எப்படி இருக்கு? தீயை அணைக்க இரண்டு நாட்களாக போராடி வருவதாக தெரியப்படுகிறது. இந்நிலையில் தற்போது தீயை ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை? அது குறித்து அங்கு இருக்கிறவர்கள் என்ன கூறுகிறார்கள் பிரிட்டோ?
வணக்கம் லலிதா. அதாவது வேலூர் மாவட்டம் சிப்காட் பேஸ்ட்ரி பகுதியில் அமைந்துள்ள இந்த ரசாயன கழிவுகளை மறுசுழற்சி செய்யும் இந்த தொழிற்சாலையில் நேற்று அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. காலை ஆறு மணி முதலே தீ அணைக்கும் பணியில் தீயணைப்புத்துறையில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் தீ ஓரளவுக்கு கட்டுக்குள் கொண்டு வந்த பிறகு மீண்டும் மீண்டும் அந்த தீயானது தொடர்ந்து பற்றிக் கொண்டிருக்கிறது. முக்கிய காரணமாக கூறப்படுவது இந்த தொழிற்சாலையில் பலதரப்பட்ட ரசாயன கழிவுகள் வந்து இந்த தொழிற்சாலை வந்து மறுசுழற்சி செய்யப்படுகின்றன. எனவே ஒரு ரசாயனம் மற்றொரு ரசாயனத்தோடு கலந்து தற்போது அதிகப்படியான தீயை வெளி வெளியேற்றிக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தீயை அணைக்கும் பணியில் தொடர்ந்து தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. லலிதா,
பிரிட்டோ, இந்த தீயை அணைக்க என்னென்ன முறைகளை தீயணைப்பு துறையினர் கையாண்டு வருகிறாங்க பிரிட்டோ?
நேற்று தினம் பார்த்தீங்கன்னா காலையில் முதற்கட்டமாக தண்ணீரை பீச்சடித்து இந்த தீ அணைக்கும் பணி வந்து நடைபெற்றது. ஆனால் அது தோல்வி அடைந்த பிறகு அடுத்ததாக சோப்பு நீரை பயன்படுத்தி அந்த தீ அணைக்கும் பணியில் ஈடுபட்டார்கள். அந்த முயற்சியும் தோல்வி அடையவே கடைசியாக தொழிற்சாலை உள்ளே மணலை கொட்டி அந்த மணல் மூலமாக தீயை கட்டுப்படுத்தலாம் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அந்த திட்டமும் தோல்வி அடைந்திருப்பதால் தற்பொழுது தொழிற்சாலையின் பின்புறம் உள்ள அந்த காம்பவுண்ட் சுவரை உடைத்து தற்போது பின்புறமாக இருந்து தண்ணீரை பீச்சடிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இது மட்டுமல்லாது தீயை அணைக்க பயன்படும் சில ரசாயன பொருட்களையும் தண்ணீரோடு கலந்து தற்போது தீயை அணைக்க பயன்படுத்தி வருகிறார்கள். லலிதா,
பிரிட்டோ, இந்த பணியில வந்து தீயணைப்பு துறையினரும் பேரிடர் மீட்பு குழுவினரும் ஈடுபட்டிருக்கிறதா தகவல் தெரியுது. எத்தனை பேர் ஈடுபட்டிருக்காங்க பிரிட்டோ?
நிச்சயமாக நேற்றைய தினம் ஆறு தீயணைப்பு வாகனங்கள் மூலமாக சுமார் நாற்பது தீயணைப்பு வீரர்களும் நாற்பத்தி ஐந்து பேர் கொண்ட குழுவை கொண்ட பேரிடர் மீட்பு படையினரும் இந்த விபத்தில் வந்து ஈடுபட்டு வந்தாங்க. நேற்று இரவு தீ ஓரளவுக்கு கட்டுக்குள் கொண்டு வந்ததால் தீய தேசிய பேரிடர் மீட்பு படையினர் தங்களை இந்த இடத்தை விட்டு புறப்பட்டு சென்றனர். ஆனால் தொடர்ச்சியாக தீயணைப்பு துறையினரும் வருவாய்த்துறையினரும் காவல்துறையும் என இரவு முழுவதும் தொடர்ந்து இந்த தீ அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது மட்டுமல்லாது ராணிப்பேட்டை உதவி ஆட்சியர் முருகேசன், ராணிப்பேட்டை டி எஸ் விஜயகுமார் ஆகியோர் தமிழகத்தில் முகாமிட்டு தொடர்ச்சியாக இந்த தீ அணைக்கும் பணியை பார்வையிட்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த தீ தீ மூலமாக ஏற்படக்கூடிய புகை அருகில் உள்ள பல கிராமங்களுக்கு பரவி இருக்கிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருப்பதாக தெரிவித்திருக்காங்க. ஆனால் அரசு அதிகாரிகள் தரப்புல இந்த புகையால் மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, இதனால் மக்கள் வந்து அச்சப்பட தேவையில்லை என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ரசாயன தொழிற்சாலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த தீ விபத்து குறித்து தற்போதைய நிலவரங்களை தெரிவித்தமைக்காக நன்றி பிரிட்டோ.